Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மூலிகை தாவரம் தாங்க. இது பேர் வந்து கரும்புலா பூலான்னு இங்கு பழச்செடிம்பாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை நரமுடி பிரச்சனை தாங்க. நரமுடி அப்புறம் இளநரை. இதுக்கு நம்ம கண்ட கண்ட ஹேர் டையெல்லாம் நம்ம ஹேரை பார்த்துட்டு வாங்கி நம்ம தலையில் சேர்த்து தேய்க்கிறோம். இது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து கருப்பாகிறதுக்கு வந்து மெலனிங்கிற நிறமி தான் தேவை. முடி கருப்பாகிறதுக்கு அந்த நிறமியே கொன்னுரும் இந்த டை. அதுக்கப்புறம் எப்படிங்க புது முடி வளரும்? என் நம்மளுக்கு அந்த முடி எப்படி கருப்பாகும்? ஆனால் நம்ம இந்த இயற்கையாக கிடைக்கிற இந்த கரும்புலாஞ்செடி இலை, இந்த பழம் இதெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது மெலனின் நிறமி உற்பத்தி அதிகரிக்கும், புது முடியும் நல்லா வளரும். ஒன் மந்த்லேயே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிருங்க. ஒரு நல்ல இந்த செடியெலாம் நம்மளுக்கு வந்து வயல்வெளியில் நம்ம ஆற்று ஓரத்துலலாம் நிறைய நிற்கும். எங்கள் ஊர் சைடு நிறையவே நிற்குங்க. இந்த இலையை வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்கும். இந்த செ கம்பு வந்து நல்லா நீளமாக இருக்கும், முள் எதுவுமே இருக்காது, நல்லா வழுவழுன்னு இருக்கும். இந்த கம்பை நம்ம பிச்சு பல் தேய்ச்சிட்டு வந்திங்கன்னா ஈறு பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. இந்த இலையை நல்லா அரைச்சி நம்ம அடை மாதிரி தட்டி காய வைக்கலாம். அப்படி இல்லைன்னா விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த பழத்தை ஃபுல்லாக பறித்து நம்ம நல்ல சாறு எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும். தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் காய வச்சு இந்த அரைச்சி விழுது இல்லைன்னா அடை தட்டி வச்சுக்கணும். அது அடை அப்புறம் இந்த பழம் இருக்குல்ல, இந்த பழத்தை விட சாறு, இந்த பழத்தை பிசுக்கும் போது இப்படி தாங்க பிங்க் கலரில் வரும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் சைடாக ஆயிரும். அதான் அந்த பழம் அவ்வளோ பெனிஃபிட் இதில் இருக்குது. இந்த சாறு இந்த மூணு இந்த ரெண்டையுமே நம்ம தேங்காய் எண்ணெயில் நல்லா காய வச்சு ஒரு டென் டேஸ் அப்படி வச்சிடணுங்க. அப்படி வச்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தால் க நம்மளுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஒன் மந்த்லேயே தெரியுங்க. நம்ம இதை அப்படியே நம்ம பதிவாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். இதில் முடி உதிராது, பொடுகு வராது, இளநரை நல்லா க போகும். கரு வெள்ளை முடி இருக்கவங்களுக்குமே அந்த முடி கருப்பாகும். நல்ல இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு அற்புத மூலிகை. நீங்களும் உங்கள் சைட்லாம் இருந்துச்சுன்னா இதை பறித்து நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடி வந்து இலையை வந்து நம்ம எவ்வளோ தூரம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து முடி வந்து நல்லா பிளாக்காக ஆகுங்க. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.